அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாவது பாகத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இரண்டாம் பாகத்தினுடைய 27ஆம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெற அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை நாம் ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்தலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் ஒன்று சேரும் தௌஃபீகை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. 27ஆம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அத்தருசு சானி அஷர 12வது பாடத்தை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த 12வது பாடத்தினுடைய தம்ரீனாத்துகளையும் பாடம் சம்பந்தமான ஒரு சில உதாரணங்களையும் நாம் இன்றைய தின பாடத்திலே பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹு தஆலா வாருங்கள், கிதாபிற்குள்ளால் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்ப நாம கடந்த பாடத்துல வரஜா இலல் மன்சிலி என்பது வரைக்கும் பார்த்திருந்தோம். இப்போ இன்றைய பாடத்துல இந்த வார்த்தையிலிருந்து நாம துவங்க இருக்கிறோம். பாருங்க, ஜைனபு பசுமையத்து ஹரஜதா இல ஷாரிஇ. ஜைனபு இன்னும் சுமையாவாகிறவர்கள் ஹரஜதா இருவரும் வெளியேறினார்கள், இல ஷாரிஇ தெருவின் பக்கம் வெளியேறினார்கள். தெருனா ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்துல. ஷாரினா தெரு, வீதி, தெருவின் பக்கம் வெளியேறினார்கள். அப்ப இதற்குண்டான தர்கீப் என்ன? ஜைனபு ஜைனபாகிறவள் முப்ததா, வாவு ஹர்ஃப் அத்துஃப், சுமையத்து மஅதூஃப், ஹரஜதா ஃபிஇல் மாதி, லமீர் ஃபாயில். இந்த ஹரஜதா என்ற ஃபிஇல் தான் இந்த முப்ததாவினுடைய ஜும்லா ஹபர். இல ஷாரிஇ, இலா ஜாரு அஷாரிஇ மஜ்ரூரு. அப்போ இதுதான் இந்த ஜும்லாவினுடைய தர்கீப். இதற்குண்டான யஅராப் என்ன? ஜைனப் என்பது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, வாவ் ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மப்னி. சுமையத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபைனா இது மாத்தூஃப், ஜைனபுல் அத்துஃப் செய்யப்படக்கூடிய ஒன்று. ஜைனபுக்கு நம்ம ரஃபைனா இதற்கும் ரஃபு தான். ஹரஜத்தா ஃபிஅல் மாதியா இருக்கிறதுனால ஃபத்ஹின் மீது அது மப்னியாக வரும். இலா ஜாரு ஹர்ஃப் என்பதால் அது மப்னி. அஷ்ஷாரிஇ மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்போ அடுத்த வார்த்தை பாருங்க. ரகிபத்தா சையாரத்தல் அஜ்ரத்தி, உஜ்ரத்துன்னு வரும், அஜ்ரத்துன்னு போட்டிருக்காங்க பாருங்க. அப்போ வாவு ஹர்ஃப் அத்துஃப் எங்க இங்க ஹரஜத்தால் அத்துஃப் செய்யணும். ரகிபத்தா அந்த இருவரும் வாகனித்தார்கள். எந்த இருவரும்? ஜைனபு சுமையா இருவரும் வாகனித்தார்கள். சையாரத்தல் உஜ்ரத்தி வாடகை காரிலே, சொந்த காரல்ல. என்னது இது? உஜ்ரத்து அஜ்ரத்துனா வாடகை கூலி என்ற அர்த்தம். அப்ப வாடகை காரிலே இருவரும் வாகனித்தார்கள். தர்கீப் பாருங்க. வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மப்னி. ரகிபத்தா ஃபிஇல் மாதி லமீரு ஃபாயில். சையாரத்த மஜ்ரூ மஃஊலு முலாஃபு அல் அஜ்ரத்தி உஜ்ரத்தி முலாஃபு இலைஹி. வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மப்னி. ரகிபத்தா என்பது ஃபிஇல் மாலி என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. சையாரத்த என்பது மஃஊலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. முலாஃபு அல் உஜ்ரத்தி முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்போ அடுத்த வார்த்தை பாருங்க. வ வஸலதா இலா பைத்தி முஅல்லிமதிஹிமா. அப்ப ரெண்டு பேரும் தெருவுக்கு வந்து வாடகை காரில் வாகனித்து எங்க போறாங்க? வஸலதா இருவரும் அடைந்து விட்டார்கள், சென்று சேர்ந்து விட்டார்கள். இலா பைத்தி முஅல்லிமதிஹா அந்த இருவரினுடைய ஆசிரியையுடைய வீட்டின் பக்கமாக சென்று அடைந்து விட்டார்கள். வாவென்பது ஹர்ஃப் அத்துஃப். வஸலதா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில். இலா ஜாரு பைத்தி மஜ்ரூர் முலாஃபு முஅல்லிமதி முலாஃபிலைஹி முலாஃபு ஹிமா முலாஃபு இலைஹி. இதற்குண்டான இஅராப் என்ன பாருங்க. வாவு ஹர்ஃப் அத்துஃப்னால் அது மப்னி. வஸலத்தா ஃபிஇல் மாலி என்பதால் அது ஃபதஹின் மீது மப்னியாக்கணும். இலா ஜாரு அப்ப ஹர்ஃபுல் ஜர் என்பது மப்னி. பைத்தி மஜ்ரூர் முலாஃப் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு வரணும். முஅல்லிமதி மஜ்ரூர் முலாஃப் இலைஹி முலாஃப். அப்ப இது அலிஃப்லாம் வராது. அப்ப இது என்னது? மஜ்ரூர். எதை கொண்டு ஜரு செய்யப்பட்டுள்ளது? லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜரு செய்யப்பட்டுள்ளது. ஹிமா என்பது முலாஃப் இலைஹி, அப்ப அது மஹல்லு மஜ்ரூரு. ஆனால் இது லமீராக இருப்பதனால மப்னி. நாம படிச்சிருக்கோம் லமீர்கள் முழுக்க மப்னி. அந்த வரிசையில இந்த ஹிமா என்னும் லமீரும் மப்னியாக வருகின்றது.
இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. வகர அத்தா அலைஹா அத்தரிச. அப்போ தெருவின் பக்கமாக ரெண்டு பேரும் வெளியே வந்து வாடகை காரில் ஏறி ஆசிரியையுடைய வீட்டின் பக்கமாக சேர்ந்து வகர அத்தா இருவரும் படித்து கொண்டார்கள். அலைஹா அவர்களிடத்தில், இந்த ஹாவுடைய லமீரு முஅல்லிமத் ஆசிரியை, அதை பார்த்து போகும். அந்த ஆசிரியை இடத்திலே படித்து கொண்டார்கள். அத்தரிச பாடத்தை படித்து கொண்டார்கள். பாருங்க, இப்போ இதற்குண்டான தர்க்கி பாருங்க. வாவு ஹர்ஃப் அத்துஃபு, கரஅத்தா மஅதூஃபு, ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில். இந்த கரஅத்தாங்கிற ஃபிஇலு, வசலத்தா எனும் ஃபிஇலு, ரகிபத்தா எனும் ஃபிஇல் எல்லாமே ஹரஜத்தால அத்துஃபு செய்யப்பட வேண்டிய ஃபிஇல்கள். அப்ப கரஅத்தா மஅதூஃபு, ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில், அலா ஜாரு ஹா மஜ்ரூரு, அத்தர்ச என்பது மஃஊலு. அப்ப வாவு ஹர்ஃப் அத்துஃபு என்பதால் அது மப்னி. கரஅத்தா ஃபிஇல் மாலி என்பதால் அதுவும் ஃபதஹின் மீது மப்னி. அலா ஜாரு ஹா மஜ்ரூரு, அலா என்பது மப்னி, ஏன் அது ஹர்ஃபு. ஹா என்பது மப்னி, ஏன் அது லமீரு. அத்தரிச என்பது மஃஊலு, லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு வரும். இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. வ கதபதா அல் அல்ஃபால ஸஅபத, அந்த இருவரும் எழுதி கொண்டார்கள். கதபத்தானா அந்த இருவரும், ஜைனபு சுமையா இருவரும் எழுதி கொண்டார்கள். அல் அல்ஃபால ஸஅபத கடினமான வார்த்தைகளை எழுதி கொண்டார்கள். ஃபில் குர்ராசத்தி, எதுல? குர்ராசத்தினது துண்டு பிரசுரம் சொல்லுவாங்க. அதாவது துண்டு சீட்டு, குறிப்பு சீட்டு என்று அர்த்தம் வைப்பாங்க. அப்போ சிறிய ஒரு துண்டு பிரசுரத்திலே, அந்த துண்டு சீட்டிலே கடினமான வார்த்தைகளை எழுதி கொண்டார்கள். ஒரு பாடம் அப்படின்னா அதுல புது வார்த்தைகள், கடினமான வார்த்தைகள் இருக்கும். அதற்குண்டான பொருள்களையும் அர்த்தம் வைக்கக்கூடிய முறையையும் தனியா ஒரு குறிப்பாக எழுதுவாங்க. அதற்கு குறிப்பா பயன்படுத்தப்படக்கூடிய சீட்டுக்கு பேர் தான் குர்ராசத், குறிப்பு சீட்டு, துண்டு பிரசுரம், சின்ன சீட்டுன்னு சொல்லுவோம். அதில் அந்த சீட்டிலே கடினமான வார்த்தைகளை எழுதி கொண்டார்கள். பாருங்க, அப்ப வாவு ஹர்ஃப் அத்துஃபு, கதபத்தா மஅதூஃபு, ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில், அல் அல்ஃபால மஃஊலு மௌசூஃபு, அஸ்-சஅபத சிஃபத்து, ஃபி ஜாரு அல் குர்ராசத்தி மஜ்ரூரு. வாவு ஹர்ஃப் அத்துஃபு என்பதால் அது மப்னி. கதபத்தா ஃபிஇல் மாலி என்பதால் அது ஃபதஹின் மீது மப்னி. அல் அல்ஃபால மஃஊலு மௌசூஃபு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அஸ்-சஅபத சிஃபத்து அல்ஃபால உடைய சிஃபத், அதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. ஃபி ஜாரு, இப்போ ஹர்ஃபுல் ஜர் என்பது மப்னியாகும்.
அல் குர்ராசத்தி மஜ்ரூரு, லாஹிரத்தான கசரத்தை கொண்டு ஜர்ரு. இப்போ அடுத்து இது வரைக்கும் உதாரணங்கள் முடிஞ்சது. இப்ப அடுத்த உதாரணம் என்னது? வ வஸ்வலதா இலல் பைத்தி ஃபில் மசாஇ. அப்போ சுமையா ஜைனப் இருவரும் தெருவின் பக்கமாக வெளியே வந்து வாடகை காரிலே வாகனித்து ரெண்டு பேரும் ஆசிரியையுடைய வீட்டிற்கு சென்று பாடத்தை படித்து பாடம் நடத்தும் பொழுது உண்டான கடினமான வார்த்தைகளை எல்லாம் ஒரு துண்டு சீட்டுல எழுதி கொண்டார்கள். இது வரைக்கும் சொன்னாங்க. இப்போ அந்த பாடம் முடிஞ்சுது. ஆசிரிய இடத்துல சென்ற நோக்கமான பாடம் எல்லாம் முடிந்து இப்போ வ வஸ்வலதா இலல் பைத்தி ஃபில் மசாஇ, மாலையில். மசாஉனா என்னது? மாலை. சபாஹ்னா மேல காலைன்னு பார்த்தோம், மசாஉனா மாலை. இப்ப மாலையிலே வீட்டின் பக்கமாக இருவரும் சென்று சேர்ந்து விட்டார்கள், அடைந்து விட்டார்கள். அப்ப என்ன தர்கீப் எப்படி வைப்போம்? வாவு ஹருஃப் அத்துஃபு, வசலதா மஅதூஃபு, ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில், இலா ஜாரு, அல் பைத்தி மஜ்ரூரு, ஃபி ஜாரு, அல் மசாஇ மஜ்ரூரு. இந்த எல்லா இலா ஃபீயுடைய தாழ்லுக்கெல்லாம் வசலத்தால தான் நாம தாழ்லுக் ஆக்கணும். இப்ப பாருங்க, வசலத்தா, அப்ப வாவு ஹருஃப் அத்துஃப் என்பதால் ஹருஃபுகள் எல்லாம் மப்னி. அப்ப இந்த வாவும் மப்னி. வசலத்தா என்பது என்ன? அது ஃபிஇல் மாதியா இருக்கிறதுனால ஃபதஹின் மீது மப்னி. இலா என்பது ஜாரு, ஹர்ஃபுல் ஜர் எல்லாம் அது மப்னி. அப்ப இலாவும் மப்னி. அல் பைத்தி என்பது மஜ்ரூரு, லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்படக்கூடியது. ஃபி என்பது ஜாரு, அப்ப அது சுக்கூனின் மீது மப்னி. ஃபி எல்லா ஹர்ஃபுகளும் மப்னி, அப்ப ஃபி என்பதும் ஹர்ஃபுல் ஜர்ரான ஃபி என்பதும் மப்னி. அல் மசாஇ என்பது மஜ்ரூரு, எதை கொண்டு மஜ்ரூரு? லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்படக்கூடியதாக இருக்குது. இப்போ அடுத்த உதாரணம் என்னது? வ கஸலதா அல் வஜ்ஹ. வீட்டுக்கு போயாச்சு, பாடமெல்லாம் முடிந்து மாலை நேரத்துல வீட்டுக்கு போயாச்சு. இப்ப போன உடனே வ கஸலதா அல் வஜ்ஹ, முகத்தை அந்த இருவரும் கழுகி கொண்டார்கள். பாருங்க, அப்ப வாவு ஹர்ஃப் அத்துஃபு, கஸலதா ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில், அல் வஜ்ஹ என்பது மஃஊல். அப்ப வாவு ஹர்ஃப் அத்துஃபு என்பதால் அது மப்னி. கஸலதா ஃபிஇல் மாலி என்பதால் அது ஃபதஹின் மீது மப்னி. அல் வஜ்ஹ என்பது மஃஊலு, அப்ப மன்சூபு. எதை கொண்டு மன்சூபு? லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு செய்யப்பட்டுள்ளது. இப்ப முகத்தை கழுவியாச்சு. இப்ப அடுத்து வ அகலதா அல் அஷா. நாம சொன்னோம் அஷா அப்படின்னா இரவு உணவுன்னு அர்த்தம். ஃபுதூர்னா காலை உணவு, கதா அப்படின்னா மதிய உணவுன்னு அர்த்தம், அஷா அப்படின்னா இரவு உணவுன்னு அர்த்தம். பாருங்க, இப்போ அஷா வந்துருச்சு. அக்கல வாவ் ஹர்ஃப் ஆத்திஃபு, அக்கலத்தா மஅதூஃபு, ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில், அல் அஷா என்பது மஃஊலு. அப்போ வாவு ஹர்ஃப் ஆத்திஃபு என்பதால் அது மப்னி. அக்கலத்தா என்பது ஃபிஇல் மாலி என்பதால் அதுவும் ஃபதஹின் மீது மப்னி. அல் அஷா என்பது மஃஊலு, எதை கொண்டு நஸ்பு? லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு செய்யப்படக்கூடியதாக இருக்குது. இப்ப அடுத்த உதாரணம் பாருங்க. அப்போ வீட்டுக்கு போய் முகங்களை எல்லாம் கழுகி இரவு உணவு சாப்பிட்டாச்சு. அடுத்து வ ஷகரதா ரப்பஹுமா, அந்த இருவரும் ரப்பிற்கு, அவர்களுடைய இறைவனிற்கு, ரப்பிற்கு நன்றி செலுத்தினார்கள். அதாவது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வசகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன். நம்ம துஆ ஓதுவோமா இல்லையா, ஒரு திக்ர், உணவை கொடுத்த ரப்புல் ஆலமீனுக்கு எல்லா புகழும் அப்படின்னு நம்ம அல்லாஹ்வுக்கு ஷுக்ரு செய்வோம். அதைத்தான் சொல்றாங்க. அந்த வ ஷக்கரத்தா இருவரும் ஷுக்ரு நன்றி செலுத்தினார்கள். ரப்பஹுமா அவர்களினுடைய, அந்த இருவர்களினுடைய ரப்பிற்கு நன்றி செலுத்தினார்கள். வாவு ஹர்ஃப் அத்துஃபு, ஷக்கரத்தா மஅதூஃபு, ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில், ரப்ப மஃஊலு முலாஃபு, ஹுமா முலாஃபிலைஹி. பாருங்க, வாவு ஹர்ஃப் அத்துஃபு என்பதால் அது மப்னி. ஷக்கரத்தா என்பது மாலியான ஃபிஇல் ஃபதஹின் மீது மப்னி. ரப்ப மஃஊலு முலாஃபு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. ஹுமா முலாஃபிலைஹி, அப்ப முலாஃபிலைஹி மஹல்லு ஜர், ஆனால் ஹுமா என்பது லமீரான் என்பதால் அது மப்னியாக இருக்கின்றது. அப்போ இதுவரை பாடத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு நாம பொருள், தர்கீபு, இஅராபு போன்றவற்றையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்ப அடுத்து இந்த 12வது பாடத்தினுடைய பயிற்சிகளை நமக்கு சொல்லித்தர போறாங்க. இப்ப இதுவரைக்கும் நடந்த பாடத்துல நாம படித்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஃபிஇல் தஸ்னியாவாக எப்படி அமைக்கப்படணும் என்பதைத்தான் இந்த பாடத்துல நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஃபிஇல் இருமையாகாது, ஃபிஇலினுடைய ஃபாயில் இருமையாகும் பொழுது எந்த அமைப்பில் அது கொண்டு வரப்படணும் என்பது குறித்த விளக்கம் சார்ந்த உதாரணங்களை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அடுத்து நாம பயிற்சிகளை பார்ப்பவாங்க. இப்ப நம்முடைய பாடத்தினுடைய முதல் பயிற்சியான அலீஃபுடைய பயிற்சியை நாம பார்க்க இருக்கிறோம். இந்த அலீஃபுடைய பயிற்சியில 3 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. பாடத்திற்கு உள்ளிருந்து ஒரு 3 கேள்விகள் நமக்கு இந்த பாடத்தை பார்த்தாலே தெரியும் இந்த கேள்விகளுக்கு உண்டான பதில். நாம இருந்தாலும் அந்த பாடத்தினுடைய அனைத்து பதில்கள், கேள்வியுடைய அனைத்து பதில்களையும் ஒரு தொகுப்பாக நாம கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்க, இந்த படத்துல 3 கேள்விகளுக்குண்டான பதிலையும் நாம முழுமையாக தொகுத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்ப நம்ம கிதாபிற்குள்ளால் சென்று கேள்விகளை அதற்கு பதில்களையும் பார்ப்போம். முதல் கேள்வி அலீஃபுடைய பயிற்சியில முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சயீதுன் வ ரஷீதுன் மதா தஹபா இலல் மைதானி என்பதுதான் கேள்வி. சயீதும் ரஷீதும் மைதானத்தின் பக்கம் எப்பொழுது சென்றார்கள்? வபிமாதா லஇபா, எந்த பொருளை கொண்டு விளையாடினார்கள் இருவரும்? வஹல் ரஜஆ இலல் பைத்தி, இருவரும் வீட்டின் பக்கம் திரும்பினார்களா என்பது கேள்வி. பாடத்திற்கு உள்ளிருந்து கேள்விதான். இதற்கு நாம பாடத்தை எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரிய வரும். பாருங்க, ரஷீதுன் வசயீதுன் தஹபா ஃபிஸ் சபாஹி இலல் மைதான் என்பதுதான் பதில். இந்த ஃபிஸ் சபாஹி தான் நமக்கு உண்டான பதில். காலையிலே சென்றார்கள். எப்பொழுது சென்றார்கள்னு கேட்டிருக்காங்களா இல்லையா? அப்ப ஃபிஸ் சபாஹி காலையிலே, ரஷீதுன் வசயீதுன் தஹபா ஃபிஸ் சபாஹி இலல் மைதானி, காலையிலே மைதானத்தின் பக்கம் சென்றார்கள் என்பதுதான் பதில். அந்த ஒரு கேள்வியிலேயே 2-3 கேள்விகளை சேர்த்துருவாங்க. அடுத்த கேள்வி எதை கொண்டு விளையாடினார்கள் அப்படிங்கிற கேள்வி. அதற்கு இங்கேயே பதில் சொல்லப்பட்டிருக்கு. எனது இருவரும் விளையாடினார்கள். லஇபா பில் குரத்தி, எதை கொண்டு விளையாடினார்கள்? பாலை கொண்டு விளையாடினார்கள். குரத்துனா எனது பால். நாம கொண்டு வரப்பட்ட அந்த தொகுப்புல இந்த பதில் விடுபட்டிருக்கு இதை நாம சேர்த்துக்கணும். லஇபா பில் குரத்தி, எதை கொண்டு விளையாடினார்கள்ங்கிற கேள்வி இதுதான் பதில். எதை கொண்டு? பாலை கொண்டு விளையாடினார்கள். அடுத்த முதல் கேள்வியிலேயே தொடர்ந்து வரக்கூடிய கேள்வி என்னதுன்னா, அவர்கள் வீட்டின் பக்கமாக திரும்பினார்களா? அப்ப அதற்கு நாம் எப்படி பதில் கொடுக்கணும்? நஅம். ஹல்லுங்கிற மாதிரி ஒரு இஸ்திஃபஹாம் வந்தால் நாம் அதற்கு பதில் நஅம் அல்லது லா அப்படிங்கிற வார்த்தையை கொண்டுதான் பதில் அமையும். அப்படிதான் அமையணும். அந்த அடிப்படையில திரும்பினார்களா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில்? நஅம், ஆம். ரஜஆ இலல் பைத்தி, வீட்டின் பக்கமாக இருவரும் திரும்பினார்கள் என்பதுதான் பதில். அடுத்து இரண்டாவது கேள்வி என்னது? மன் கஸலா அல் வஜ்ஹ வல் யத, முகத்தையும் கையையும் கழுகியது அந்த இருவர் யார்? முகத்தையும் கையையும் கழுகுன அந்த ரெண்டு பேர் யாரு? வ கலா அல் கதா, அதே போன்று மதிய உணவை சாப்பிட்ட அந்த இருவர் யார்? வ ஷரிபா அல் மா, தண்ணீரை குடித்த அந்த இருவர் யார்? வ ஷக்கரா அல்லாஹ, ஷக்கர் அல்லாஹன்னு நம்ம சொல்லுவோம், அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்திய அந்த இருவர் யார்? அதை தொடர்ந்த கேள்விதான் அகதிமா மஹல்லல் கிர்தாசியா, அவர்கள் ஸ்டேஷனரி ஷாப்பின் பக்கம் முன்னோக்கி சென்றார்களா கேள்வி. அடுத்த கேள்வி, ஐய ஷைஇன் தொலபா மினல் பாஇ, விற்பவரிடமிருந்து எந்த பொருளை அவர்கள் தேடினார்கள்? அஹல் தஃபா அஸ்ஸமன, அதற்குண்டான விலையை அந்த தொகையை அவர்கள் கொடுத்தார்களா அப்படிங்கிறது கேள்வி. இதற்கு பதிலையும் நாம கிதாபிலேயே தெளிவான முறையில பார்க்கலாம். முகத்தையும் கையையும் கழுகுனது யாரு? ரஷீதுன் வ சயீதுன் கஸலா அல் யத வல் வஜ்ஹ என்பதுதான் பதில். நம்ம பாடத்திலிருந்து வார்த்தையை அப்படியே எடுத்து பதிலா போடக்கூடாது. கேள்வி என்னன்னு உணர்ந்து அதற்கு தோதுவாக நம்ம பதிலை அமைக்கணும். அப்பொழுதுதான் கேள்விக்கு பதில் பொருத்தமானதாக இருக்கும். அப்ப பாருங்க, ரஷீதுன் வ சயீதுன் கஸலா அல் யத வல் வஜ்ஹ, ரஷீதும் சயீதும் ஆகிறவர்கள் முகத்தையும் கையையும் கழுகினார்கள். அடுத்து கேட்டாங்க, யார் மதிய உணவை சாப்பிட்ட அந்த ரெண்டு பேரு? அதேதான், இங்க நாம பெயரை தெளிவா கொண்டு வர வேண்டாம். வ அகலா அல் கதா, அந்த இருவரும் மதிய உணவை சாப்பிட்டார்கள். அடுத்து தண்ணீரை குடித்தது யாருன்னு கேட்டாங்க. அதை தொடர்ந்து நம்ம வ ஷரிபா அல் மா, அந்த இருவருமே தண்ணீரை குடித்தார்கள். வ ஷக்கரா அல்லாஹ, அல்லாஹ்விற்கு நன்றியும் செலுத்தினார்கள் அப்படிங்கிற நம்ம ஒட்டுமொத்த கேள்விக்குண்டான பதிலாக நாம தொகுத்து கொடுக்கணும். அடுத்து கேட்டாங்க, என்னது, அவர்கள் ஸ்டேஷனரி ஷாப்பின் பக்கம் முன்னோக்கி சென்றார்களா அப்படிங்கிறது கேள்வி. அப்ப நாம சொல்லியிருக்கிறோம், அலிஃப்லாம், அதாவது இஸ்திஃப்ஹாமினுடைய ஹம்சா வந்தாலும் இஸ்திஃப்ஹாமினுடைய ஹல் வந்தாலும் அதற்குரிய பதில் நஅம் அல்லது லா என்றுதான் இருக்கணும். அப்ப இங்க வந்து எப்படி கேட்டிருக்கிறாங்க, இஸ்திஃப்ஹாமுடைய ஹம்சாவை கொடுத்து கேட்டிருக்காங்க. என்னது, அகதிமா மஹல்லல் கிர்தாசியா, ஸ்டேஷனரி ஷாப்பின் பக்கம் சென்றார்களா? என்ன பதில்? நஅம், ஆம். கதிமா மஹல்லல் கிர்தாசியா, அந்த இருவரும் ஸ்டேஷனரி ஷாப்பின் பக்கம் சென்றார்கள். அடுத்து விற்பவரிடமிருந்து என்ன பொருளை தேடினார்கள் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு என்ன பதில் நம்ம சொல்லணும்? அவர்கள் வத்தலபா, இந்த ஸ்டேஷனரி ஷாப்பின் பக்கம் சென்று வத்தலபா மினல் பாஇ, விற்பவரிடமிருந்து அவர்கள் இருவரும் தேடினார்கள். அவுராக்கம் பைதா, வெண்ணிறத்தில் உண்டான ஒரு பேப்பர்களையும், வ மஹாயத்தன் அழிப்பான் எரேசரையும், வ பர்ராயத்தன் அதே போன்று ஷார்ப்னர், இவைகளை எல்லாம் தேடினார்கள். இன்னும் வ கலம ஹிபிரின் சாயிலின், வழிந்தோடக்கூடிய மையுடைய பேனாவை, அவனா இன்கு பென் அப்படின்னு நம்ம சொன்னோம், அந்த பெண்ணையும் அவர்கள் தேடினார்கள். இதைத்தான் அந்த ஸ்டேஷனரி ஷாப்பிற்கு சென்று விற்பவரிடமிருந்து தேடினார்கள் அப்படின்னு கேள்வி. அடுத்து என்ன கேட்டாங்க, அவர்கள் விலையை அதற்குண்டான தொகையை கொடுத்தார்களா?
ஹல் தஃபஆ அஸ்ஸமன, அதற்குண்டான விலையை அவர்கள் கொடுத்தார்களா அப்படின்னு கேள்வி. அப்ப ஹல் வந்தனால் நாம நஅம் அல்லது லா போட்டு தான் பதில் போடணும். அப்ப நஅம், ஆம், தஃபஆ அஸ்ஸமன, இருவரும் அதற்குண்டான விலையை கொடுத்து விட்டார்கள் என்பதுதான் இதற்குண்டான பதில். இப்ப அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. மன் ஹரஜதா இலஷாரிஇ, அந்த தெருவின் பக்கமாக எந்த இரு பெண்கள் வெளியேறினார்கள்? ஐய ஷைஇன் ரகிபதா, எந்த வஸ்துவிலே அந்த இருவரும் வாகனித்தார்கள்? இலா ஐன வசலதா, எதன் பக்கமாக சென்று சேர்ந்தார்கள்? வ ஐய ஷைஇன் ஹரஅதா அலல் முஅல்லிமதி, ஆசிரிய இடத்திலே எந்த வஸ்துவை, எந்த ஒன்றை அவர்கள் படித்தார்கள்? வ ஐய ஷைஇன் கதபதா ஃபில் குர்ராசத்தி, அந்த சிறு துண்டு சீட்டிலே பிரசுரத்திலே எந்த காரியத்தை அவர்கள் எழுதி கொண்டார்கள்? வ ஐன வசலதா ஃபில் மசாஇ, மாலையிலே அந்த இரு பெண்களும் எங்கே சென்று சேர்ந்தார்கள்? வஹல் ஷக்கரத்தா ரப்பஹுமா, அந்த இருவரும் அவர்களுடைய ரப்பிற்கு நன்றி செலுத்தினார்களா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி. அப்ப இதற்குண்டான பதிலையும் நாம கிதாபுகளிலேயே பார்ப்பவாங்க. கேள்விகள் குறைவா இருக்கிறதுனால ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நாம கிதாபுகளிலேயே பதிலை வாசித்து காட்டுறோம். சில பாடங்கள்ல 8, 10, 11 கேள்விகள்லாம் வந்தனால நாம நேரத்தை வீணடிக்காம இருக்க நாம கிதாபிற்கு உள்ளால் செல்லாமல் ஒட்டுமொத்த பதிலையும் சொல்லிட்டு வந்தோம். இப்ப கேள்வி 3 இருக்கிறதுனால நாம கிதாபிற்குள்ள சென்று நாம அதற்குண்டான விடைகளை சொல்றோம். முதல் கேள்வி என்னது? தெருவின் பக்கமாக வெளியேறிய 2 பெண்கள் யார்? ஜைனபு வ சுமையத்து ஹரஜதா இலஷாரிஇ. தெருவின் பக்கமாக யார் வெளியேறினால்? ஜைனபு சுமையா என்ற இரு பெண்களும் வெளியேறினார்கள். அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்க? அவங்க எதிலே வாகனித்தார்கள்? ஐய ஷையின் ரகிபத்தா. என்ன பதில் கொடுக்கணும்? ரகிபத்தா, அந்த இரு பெண்களும் வாகனித்தார்கள். சையாரத்தல் உஜ்ரத்தி, வாடகை காரிலே வாகனித்தார்கள். அடுத்து என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க? இலா ஐன வசலத்தா, எதன் பக்கமாக அவர்கள் சென்று சேர்ந்தார்கள்? வசலத்தா இலா பைத்தி முஅல்லிமதிஹா, அந்த இரு பெண்களினுடைய ஆசிரியையுடைய வீட்டின் பக்கமாக அவர்கள் சென்று சேர்ந்தார்கள். அடுத்த கேள்வி, அந்த ஆசிரிய இடத்திலே எந்த ஒன்றை படித்தார்கள்னு கேட்டாங்க. கரஅத்தா அலைஹா அத்தரிச, ஆசிரிய இடத்திலே அந்த இரு பெண்களும் பாடத்தை படித்தார்கள். அடுத்து அந்த குர்ராசத்திலே துண்டு பிரசுரத்திலே எதை எழுதினார்கள் அப்படின்னு கேள்வி வந்தது. கதபத்தா அல் அல்ஃபால ஸஅபத ஃபில் குர்ராசதி, துண்டு பிரசுரத்திலே துண்டு சீட்டிலே கடினமான வார்த்தைகளை எழுதினார்கள். படிப்பதற்கும் பொருள் வைப்பதற்கும் கடினமான வார்த்தைகளை எழுதி கொண்டார்கள் அப்படின்னு அதற்குண்டான பதில். அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க? வ ஐன வசலதா ஃபில் மசாஇ, மாலையிலே எதன் பக்கமாக சென்றார்கள்? வ வசலதா இலல் பைத்தி ஃபில் மசாஇ, மாலையில் அவர்கள் சென்றது எங்க? வீட்டின் பக்கமாக சென்றார்கள் என்பதுதான் பதில். அடுத்த கேள்வி என்னது?
வஹல் ஷக்கரதா ரப்பஹுமா, அவர்கள் அவர்களுடைய ரப்பிற்கு நன்றி செலுத்தினார்களா அப்படிங்கிற கேள்வி. அப்ப நாம ஹல் வந்தனால நஅம் அல்லது லா போட்டு தான் பதில் கொடுக்கணும். அப்ப நஅம், அந்த இரு பெண்கள் நன்றி செலுத்தினார்கள். ஷக்கரதா ரப்பஹுமா, அந்த இரு பெண்களுடைய ரப்பிற்கு நன்றி செலுத்தினார்கள் என்பதுதான் இந்த மூன்று கேள்விகளுக்கு உண்டான பதில். இப்ப நாம அடுத்ததாக பார்க்க போறது பாயினுடைய பயிற்சி. வாங்க இன்ஷா அல்லாஹ் பாவுடைய பயிற்சியை பார்ப்போம். என்ன பயிற்சி பாருங்க. ஜாஹிதத்து வ ஹாலிதத்து டேஷ் அல் பைத்த. நமக்கு தெரியும் தஹலத்தா என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். விளக்க தேவையில்லை, நமக்கு சாதாரணமா தெரிஞ்சதுதான். ஏன்னா முஅன்னஸாக ரெண்டு வந்திருக்கு. அப்ப நம்ம தஹலத்தான்னு தஸ்னியா உடையதை போடுறதுதான் பொருத்தமானதாக இருக்கும். ஜாஹிதாவும் ஹாலிதாவும் வீட்டில் நுழைந்தார்கள். அடுத்த உதாரணம் என்னது? நபீலுன் டேஷ் அத்தரிச. அப்ப நபீல் முஃப்ரது முதக்கர் அப்படி ஒருமையான ஆண்பாலா இருக்குது. அப்போ கரஅ என்பதுதான் பொருத்தமா இருக்கும். நபீல் ஆகிறவர் பாடத்தை படித்தார் அப்படின்னு. அடுத்து என்னது? ராஷிதுன் வ சயீதுன் டேஷ் அல் பாப. ராஷிதும் சயீதும் ஆகிறவர்கள் ஃபதஹா அல் பாப, வாசலை திறந்தார்கள். ஏன்னா முதக்கராக இருக்கப்ப முதக்கர் தான் பொருத்தமானதா இருக்கும். ருஷ்தா வ சுஉதா டேஷ் பி ஜஹரதி. ருஷ்தாவும் சுஉதாவும் இரு பெண்களும் ஃபரிஹத்தா சந்தோஷமடைந்தார்கள் பி ஜஹரதி பூவை கொண்டு. அப்ப முஅன்னஸா இருக்கிறதுனால நம்ம ஃபரிஹத்தா தான் கொண்டு வரணும். தெரிந்த உதாரணங்களாக இருப்பதனால் நாம விளக்காம பதிலை மட்டும் சொல்லிட்டு போறோம். ஆமிருன் டேஷ் அல் மதீனத்த கதிமல் மதீனா. ஆமிரு மதீனாவிற்கு வந்தார். அப்போ என்ன முதக்கரு முஃப்ரதா இருக்கு, அப்போ கதிம தான் பொருத்தமானதாக இருக்கும். சுஆது வ ஹதீஜத்து டேஷ் அஸ் ஜஹரத்த. சுஆது இன்னும் ஹதீஜாவாகிறவர்கள் கத்தஃபத்தா இருவர்களும் பறித்து கொண்டார்கள். பறிக்கிறது அஸ் ஜஹரத்த பூவை. அப்ப கத்தஃபத்தா என்ன காரணம்? ஏன்னா ரெண்டுமே முஅன்னஸ் தஸ்னியாவாக இருக்கு. அடுத்து அல் ஹிந்து வ பாகிஸ்தானு நஜஹதா ஃபில் முபாராத்தி என்பதுதான் சரி. அப்ப ஹிந்தியாவும் பாகிஸ்தானும் ஆகிறது. முபாராத்னா சண்டை, சண்டையிலே வெற்றி பெற்றது அப்படியே அர்த்தம் வரும். அப்ப ஏன் இது நம்ம பார்ப்பதற்கு முதக்கர் மாதிரி தானே இருக்கு, நஜஹா போட்டா என்ன கேட்டா இது கைர ஆக்கிலாக உள்ளது. பொதுவா அந்த ஸ்தலங்கள் நாடுகள் போன்றவற்றையெல்லாம் முஅன்னஸாக புழங்கிறது தான் வழமை. அப்ப நஜஹத்தா ஃபில் முபாராத்தி சண்டையிலே வெற்றி பெற்றது. அல் பின்தானி சகதத்தா ஃபில் ஃபஸ்லி இரு பெண் பிள்ளைகளும் வகுப்பறையிலே அமைதியாக இருந்தார்கள். அல் வலதானி டேஷ் ஃபில் இம்திஹானி நஜஹா ஃபில் இம்திஹானி.
ஏன் நஜஹா? ஏன்னா இது முதக்கர். அப்ப இரு சிறுவர்களும் நஜஹா வெற்றி பெற்றார்கள், ஃபில் இம்திஹானி தேர்விலே. அடுத்து அத்தில்மீதத்தானி ஹதபதா ஃபில் ஹஃபலதி. அத்தில்மீதத்தானி இரு மாணவிகளும், ஹதபதா உரை நிகழ்த்தினார்கள், ஃபில் ஹஃபலதி நிகழ்வு ஃபங்க்ஷன். ஹஃபலத்துனா என்னது? ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன், இது போன்றவைகளுக்கு தான் ஹஃபலத்துங்குவாங்க. கொண்டாட்டம், ஃபங்க்ஷன், நிகழ்வுகள். அப்ப இந்த கொண்டாட்ட நிகழ்விலே இரு மாணவிகளும் உரை நிகழ்த்தினார்கள். அப்ப இந்த பாவுனினுடைய பயிற்சி நிறைவு பெற்றது அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஜீமுடைய பயிற்சி. அதுல இங்க சொல்லப்படக்கூடிய உருது வார்த்தைகளுக்கு நாம் அரபியில மொழிபெயர்ப்பு செய்யணும். அப்போ 3 பயிற்சிகளும் நிறைவு பெற்றது அல்ஹம்துலில்லாஹ். அதனோடு அதர்சு சானி அஷர 12வது பாடமும் நிறைவு பெற்றது. அடுத்த நாள் பாடம் அதர்சு சாலிச அஷர 13வது பாடம் இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த நாள் பாடத்திலே பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.